நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பென்ஷனர்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு முதல் பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் சார்ந்து சற்று முன் வெளியான முக்கிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் குறைந்தபட்சம் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா, அதற்கான ஃபார்முலாக்கள் ஏதேனும் குறிப்பிடப்பட்டுள்ளதா, எதன் கணக்கு என்ன கணக்கீட்டின் அடிப்படையில் இந்த பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும், அதற்கான வழிமுறைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஓய்வு பெற்ற மத்திய அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்கும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கிறது. மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகு உறுதியான ஓய்வூதியத்தை பெறும் விதமாக தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் மத்திய அரசால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய ஓய்வூதிய திட்டம் என்பது சந்தையுடன் இணைக்கப்பட்ட ஓர் ஓய்வூதிய திட்டமாகும். இதன் மூலம் பெறப்படும் பணம் பங்கு சந்தை மற்றும் கடன் சந்தையின் செயல்திறனை பொறுத்து மாறுபடும். ஆனால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சமாக பத்தாயிரம் ரூபாய் உறுதியான ஓய்வூதியத்தை வழங்குவதை இந்த திட்டம் உறுதி செய்கிறது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டிற்கு வர இருக்கிறது. தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள ஊழியர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்யலாம். ஆனால் அதற்கு பிறகு மீண்டும் தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற முடியாது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் உறுதி செய்யப்பட்ட பென்ஷன் தொகையை பின்வரும் பே அவுட் சூத்திரத்தை பயன்படுத்தி கணக்கிட முடியும். ஊதியம் ஈக்குவல் டு ஐம்பது சதவீதம் இன்ட்டு கடந்த பனிரெண்டு மாத அடிப்படை ஊதியத்தின் கூட்டுத்தொகை டிவைட் பை பனிரெண்டு. ஒருவரின் சேவை காலம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் இருந்தால் மட்டுமே இது பொருந்தும். ஒருவேளை ஒருவர் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு குறைவாக பணியில் இருந்தால் பே அவுட் விகிதத்தில் மாற்றங்கள் இருக்கும். ஒரு ஊழியர் இருபத்தைந்து இருபத்தைந்திற்கும் அதிகமான ஆண்டுகளுக்கு பிறகு தானாகவே முன்வந்து ஓய்வு பெற்றால் அவருக்கான ஊதியம் அசல் ஓய்வு தேதியிலிருந்து தொடங்கும் எடு தொடங்கும். எடுத்துக்காட்டாக முழு உறுதி செய்யப்பட்ட ஊதியம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் சேவை. ஓய்வு பெறும் நேரத்தில் ஒரு ஊழியர்களுக்கு சராசரி அடிப்படை ஊதியம் பன்னிரெண்டு லட்சம் ஆக இருக்கும் என வைத்துக்கொள்வோம். குறிப்பிட்ட சூத்திரத்தை பயன்படுத்துவதன் மூலம் சராசரி அடிப்படை ஊதிய தொகை பன்னிரெண்டால் வகுக்க வேண்டும். எனவே கடிந்த கடந்த பன்னிரெண்டு மாத சராசரி அடிப்படை ஊதியம் ப ஒரு லட்சம் ஆகும். பின்னர் அதை ஐம்பது சதவீதத்தால் பெருக்க வேண்டும். இதன் மூலம் ஊழியர் ரூபாய் ஐம்பதாயிரம் ஊதியத்தை பெறுவார்கள். விகிதாசார ஊதியம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு குறைவான சேவை. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் குறைவான சேவை இருக்கும் பட்சத்தில் நாம் விகிதாசார காரணியை சேர்க்க வேண்டும். உதாரணமாக ஒருவர் இருபது ஆண்டுகள் பணியாற்றிய பின்னர் ஓய்வு பெறுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியெனில் அவர்களுக்கான விகிதாசாரம் இருபது டிவைட் பை இருபத்தைந்து ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி எட்டு ஆக இருக்கும். எனவே ஊதியமானது ஐம்பது சதவீதம் இன்ட்டு ஒரு லட்சம் இன்ட்டு ஜீரோ புள்ளி எட்டு ஈக்குவல் டு நாற்பதாயிரமாக இருக்கும்.
ஓய்வு பெறுவோர் ஒருவர் பதினைந்தாயிரத்திற்கும் அடிப்படை ஊதியமாக பெற்றிருந்தால் அவரின் ஓய்வூதியம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக இருக்கும். இது குறைந்தபட்ச உறுதி செய்யப்பட்ட தொகையை விட குறைவு என்பதால் அவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்படும். இந்த கணக்கீடுகள் பற்றி, தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு. இந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா அப்படியும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.